என்னிடத்தில் பல கேள்விகளாக வரக்கூடிய ஒரு விடயம்தான் யஹ்யா சில்மியோடு எனக்குள்ள தொடர்பிருந்து அறுப்பட்டது. அதே நேரத்தில் அவர் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் செய்த மிக பயங்கரமான ஒரு அநியாயம், துரோகம், இதை பற்றி அவரிடத்திலே கேள்வியாக கேட்கப்பட்டு அவர் கொடுத்த பதில், அந்த பதிலிலே உள்ள பொய்யும் அவாண்டமும் அதே போன்று மோசடியையும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டுவதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் பல மக்களுக்கு மத்தியிலே இது ஒரு கேள்விக்குறியா இருக்கின்றது. என்னுடைய குடும்பத்தை நானாக விடுவித்தேனா அல்லது அவருடைய திட்டமிட்ட சூழ்ச்சியா என்பதை இந்த சபையிலே நான் அடையாளம் காட்ட ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் இது ரெக்கார்டாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இது மீண்டும் பல பகுதிகளுக்கு செல்லும் என்ற காரணத்தினால் இங்கே உள்ளவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் போய் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இவைகளை சொல்லுகின்றேன். ரஜப் மாதம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு ரஜபுடைய மாதம் நான் மார்க்க கல்வியை படிப்பதற்காக வேண்டி சவுதி நாட்டை நோக்கி சென்றேன். செல்வதற்கு முன்னால் ஒரு மூன்று நாள் அல்லது நான்கு நாள் இருக்கும், என்ன ஞாபகம் சரி என்றார். யஹ்யா ஸில்மி என்னிடத்தில் வந்து சொன்னார், என்னுடைய தாய்க்கு நாங்கள் இருந்த வீடு கிளினிக் கட்டுவதற்கு தேவையாக இருக்கின்றது, எனவே அந்த வீட்டை எங்களுக்கு தாங்க தேவைப்படுதுன்னு சொல்லி. நான் சரி என்று சொல்லிட்டு பேசிட்டேன். பேய்த்ததுக்கு பின்னால் அது ஒரு வெள்ளிக்கிழமை, எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. அதாவது நாங்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மா ஆண்டு நான் பயணங்கள் மேற்கொள்ளாதனால என்னுடைய ஒரு சகோதரத்தை நான் சொன்னேன், கொழும்புல ஒரு சகோதரத்தை இப்ப என்ன விசா எடுத்துக்கொண்டு வந்து தாங்க, எனக்கு வீட்டு வேலைகள் கொஞ்சம் இருக்குது, நான் ஏண்டா வீட்டுக்கு புக் ரெக் அடிக்கிறேன், ரெண்டு புக் ரெக் அடிச்சேன் அந்த செவத்துக்கு தேவையான மாதிரி. அப்ப இவர் சொல்றார் என்னது, நான் வந்து ஏற்கனவே எனக்கு தெரியுமா ஊடு மாறுற விஷயம், அது ஒரு அப்பட்டமான பொய். ஏனென்றால் பலத்துறை வாழக்கூடிய சகோதரர்களுக்கு தெரியும், அந்த வீட்டுல உள்ள ஒரு அறையுடைய வாசலை மூடி அடுத்த வாசலுக்கு நான் திருப்பினேன், ஒரு மாதமும் கிடையாது, நான் போவதற்கு ஒரு மாதமும் கிடையாது. அவரும் வந்து எங்களோட வீட்டுல சாப்பாடு அடிச்சிட்டு சொல்றார், உங்களோட வீட்டுல நிலையை நீங்க மாத்தி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீடு மாறுறவனா இந்த நிலையை மாத்துவேனா? மாத்த மாட்டேன். நான் போறதுக்கு ரெண்டு நாள், அதாவது வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை பயணம், வெள்ளிக்கிழமை என்ன செய்யறேன், புக் ரெக்க அடிச்சு முடிகிறேன் தஸ்லீமை வச்சு. அதே போல அஸ்மியா வச்சு வீட்டுல உள்ள சில ரிப்பேர்கள் இருக்குது, டெப்புகள் இதுவெல்லாம். நான் வீட்டை விட்டு போறவனா இருந்தால், அதுதான் என்னுடைய நோக்கமா இருந்தால், நான் ஒரு நாள் என்ன செஞ்சுக்க மாட்டேன், இதெல்லாம் மாத்தி இருக்க மாட்டேன். எனக்கு ஊருக்கு முந்தைய தெரியும் இவர் என்னைய வெளியேற்றுவார் தெரிஞ்சிருந்தா ஒரு மடையன் செய்வானா? அப்படி ஒரு நாள் செய்வான் என்றால் எனக்கு தெரியும் என்னது, இவருக்கும் எனக்கும் உள்ள முருகல். இவர் ஒவ்வொரு நடவடிக்கையா எனக்கு செஞ்சு வந்தார். அந்த நடவடிக்கையில ஒவ்வொன்று நான் மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு ஆசைப்படல. அந்த நடவடிக்கையில எனக்கு தெரியும் இவர் கடைசியா இப்ப இருக்கிற இவர்கிட்ட ஒன்றே ஒன்று தான் என்னது, என்னைய இவரை வீட்டுல இருந்து வெளியேற்றலும். எனக்கு தந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து எடுத்து இருந்தார். இப்ப மிச்சமானது என்னது, ஒன்றே ஒன்று தான் விட்டு விட்டு வெளியேற்று. ஆனால் எப்ப வெளியேற்றுவார் என்று தெரியாது. என்றாலும் சகோதரர் இஸ்லாம்கிட்ட நான் சொன்னேன், இவர் என்னைய வெளியேற்றுவார், இது மட்டும்தான் இவருக்கு உள்ள மிச்சமான ஒன்று. என்றால் நான் கவலைப்படுற ஒன்று என்னது, இந்த salafi da'wah இவரால சின்ன பின்னமாகுமோ சிதறுமோ என்றாலும் அல்லாஹ் எதை நாட்டானோ அதுதான் நடக்கும் என்று சொல்லி. அதுக்கு பின்னால் மீண்டும் எனக்கிட்ட வந்து சொல்றார், Ashraf Ali மௌலவி உங்களோட டிக்கெட் எப்ப இருக்கு? நான் சொன்னேன் எனக்கு தெரியாது, ஞாயிற்றுக்கிழமை எதிர்பார்க்கிறேன், இல்லாட்டி திங்கக்கிழமை எனக்கு ரெண்டுல ஒரு நாள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில நான் சொல்றேன் எனக்கு இப்படித்தான், சனிக்கிழமை எனக்கு நான் போக்கல, ஓல்ட் டவுன் ஹால்ல ப்ரோக்ராம் ப்ரோக்ராமுக்கு போக்கல. சகோதரர் இசாம் சொல்றார், ரூசி எனக்கிட்ட வந்து இப்படி சொன்னார், அதாவது உங்களே வந்து வீட்டுல இருந்து போக சொல்லி சொல்லிக்கிறார்னு சொல்லுங்க. அப்ப நான் சொன்னேன், இப்படித்தான் எனக்கு இப்பதான் இதை பத்தி தெரியும், ஆனா இப்படி அவசரமா முடிவெடுத்திக்கிறான்னு சொல்லி எனக்கு தெரியாது. போறதுக்கு சொன்னாரு, ஆனா நான் போறதுக்கு முந்தைய எடுங்கன்னு சொல்றது தெரியாதுன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில அவர்கிட்ட போயிட்டு நான் திங்கக்கிழமை போறேன்னு சொல்றேன், நீங்க எப்படி உங்களோட குடும்பத்தை எடுத்துக்கொண்டு போக போறீங்க? நான் சொன்னேன், இப்படி திடீர்னு சொன்னா நான் எப்படி செய்யறது? அதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், சரின்னு சொல்லி அவங்களோட வீடு இதாக்கி எல்லாது சகோதர அபூபக்கர்ட்ட சொன்னேன், எங்களோட வீட்டு சாமானங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் திங்கக்கிழமை வெளில காட்டி அபூபக்கர்ட்ட சொன்னேன், அபூபக்கர் எங்களோட வீட்டு சாமானங்கள் எல்லாத்தையும் இசாமோட வீட்டுல போடுங்க, நான் போறேன், எங்களோட ஃபேமிலிக்கு ஒரு வேணும்னு ஏற்பாடு செய்யுங்க, இவர் போக சொல்லிட்டாரு, ஆனா இதை இங்க எனக்கு யார்ட்டையும் பிரச்சனை ஆகிக்கொள்ள வேணாம் சொல்லிட்டு நான் போயிட்டேன். போனதுக்கு பின்னால் இவர் ஒவ்வொருத்தட்ட ஒவ்வொரு மாய் கதை, என் மனைவி மோசமாம், என் மனைவியோட குடும்பம் மோசமாம், இதனால தான் எங்களை வெளியேற்றினோம் சொல்லி எனக்கிட்ட ஒரு கதை, அவர்ட ஏனைய சகோதரர்கள்ட்ட ஒரு கதை. இது இவ்வாறு இருக்க நானும் சவுதி நாட்டுல இரண்டு மாதங்களா இருந்து ரமலானுடைய ஐந்துல மீண்டும் நாட்டை நோக்கி வாரு. வருகின்ற ஃபஜ்ர் நேரத்துல வெள்ளக்காட்டை எனக்கு கால் பண்ணி சொல்றார், இப்படித்தான் நாங்க வாரோம், இந்த நீங்க வாரீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், நீங்க முதலாவது வந்து எங்களே சந்திங்க, உங்களோட குடும்பங்களை சந்திக்க வேணாம், ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு ஒவ்வொரு கதையை சொல்லுவாங்கன்னு சொல்லி. நான் சொன்னேன், முதலாவது என் குடும்பம் நடு ரோட்ல இருக்குது, ஏன்னா எனக்கு ஒவ்வொரு நாளும் மெசேஜ் வர எங்களுக்கு ஊடு பார்க்கலையா ஊடு பார்க்கல ஊடு பார்க்கல, ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு மேலே ஆயிட்டு குடும்பம் நடு ரோட்ல இருக்குது. நான் வந்தேன், வந்து எங்களோட வீட்டுல முதலாவது கொழும்பு போனேன், கொழும்பு போயிட்டு எங்களோட குடும்பத்தை பார்த்தேன். ஏன் நான் முதலாவது முதலாவது குடும்பத்தை பார்த்தேன் என்றதை நீங்க விளங்க வேண்டும் சகோதரர்களே. ரெண்டாவது மனைவி அவட உம்மா வீட்டுல இருக்கிறா, அவக்கு உரித்தான ஒரு வீட்டுல. ஏன்னா முதல் மனைவி எங்களோட மாமா வீட்டுல இருக்கிறா, இட நெருக்கடி எல்லாத்துக்கும் மத்தியில. நான் முதலாவது இவ வந்து பார்த்தா எங்களோட குடும்பம் என்னைய பத்தி என்ன சொல்லும் தெரியுமா, இவனுக்கு பொம்பளை வெறித்தான் போல, இவன் இப்படி தடுமாறுறான்னு.
இருக்கிற குடும்பத்தை நடு ரோட்ல போடுவாங்க என்னோட சண்டை பிடிச்சி. அதனால நான் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு, யா அல்லாஹ் இதை நான் முடிவா எடுக்கிறேன்னு சொல்லி நான் போனேன். போயிட்டு அங்க இருந்துட்டு நான் என் மனைவி கிட்ட, ரெண்டாவது மனைவி கிட்ட சொன்னேன், இன்ஷா அல்லாஹ் நான் திங்கட்கிழமை வருவேன், அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரமலானுடைய மாதத்துல நான் சொல்லுறேன், இந்த திங்கட்கிழமை வருவேன்னு சொல்லி. இப்படித்தான் ஊடு விஷயங்கள் கொஞ்சம் இந்த மனைவியை சமாதானப்படுத்தி என்னோட குடும்பங்களுக்கு கொஞ்சம் சொல்லிட்டு, என்ன ஒவ்வொருத்தரும் பாக்குறேன் நான் ஊடு எடுக்காம தடமாறுறேன் போலன்னு சொல்லி, அதனால நான் இங்கே உள்ள விடயங்களை செஞ்சு நான் இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை அங்க வருவேன். திங்கட்கிழமை அங்க வருவேன் என்று நான் முடிவெடுக்க ரசீன் எனக்கு மெசேஜ் போடுறாரு வாட்ஸ்அப்பால. அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் என்கிட்ட இருக்குது. அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அவர் எனக்கு மெசேஜ் போடுறார், திங்கட்கிழமை நாங்க ஃபேமிலி மீட்டிங் வச்சிருக்கிறோம். திங்கட்கிழமை ஃபேமிலி. நான் என் மனைவிட்ட கேட்கிறேன், ஃபேமிலி மீட்டிங் வச்சுக்கிறாங்களா? ஓ. அப்ப நான் சொன்னீங்க பாரு, அவங்க வந்து இருக்கிற இடத்துல நான் வந்தா ரெண்டு பேருக்கு இடையில என்ன வரும்? பிரச்சனை வரும், சண்டை தான் வரும். ஏன்னா அவரு என்ன எதிரியா காண்றேன், அவருடைய குறைகள் எல்லாம் நான் சொல்லுவாங்கன்னே பிரச்சனை வரும். அழிச்சுட்டு அவருக்கு வரவானம் என்று சொல்லி நான் வரேன் நாளைக்கு. இவ்வளவு காலத்துக்கு போற நான் என்ன மனைவி பிள்ளை எல்லாம் பார்க்க போறேன், இவருக்கு இன்றைக்கே மீட்டிங் போடணும், இன்னொரு நாள் தள்ளி போட சொல்லு, இல்லாட்டி இன்னொரு நாள் தள்ளி போட சொல்லுண்டு. இல்ல நாங்க அன்றைக்கு தான் வர வேணுமா? நான் சொன்னேன் அப்ப அவங்க வாரண்டு நான் என்ன செய்ய மாட்டேன், வரமாட்டேன்னு. அப்ப அந்த மீட்டிங்ல முடிவெடுக்கப்படுது என்னது, என்னையோட என் மனைவி எனக்கு தொலை வர முடியாது, ஏன் மனைவிய என்னையோட தொழுகிறதுக்கு இவங்க தடை செய்யறாங்க பெருநாள் தொழுவ, இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அது போல வழி அவர் தான் முடிவெடுப்பாரா? இது முதலாவது விடயம். இவர்கள் என் குடும்ப வாழ்க்கையில வந்து விளையாடுனாங்க. அப்ப நான் என் மனைவி கிட்ட சொன்னேன், இங்க பாரு, நீ என்னையோட பெருநாள் தொலை வரலாட்டி நான் அப்ப அங்கே வாரத்துல ஒரு அர்த்தம் இல்லை, பெருநாள் முடிஞ்சு வந்து நான் உன்னையோட என்ன செஞ்சு கொள்றேன், பேச்சுவார்த்தையை பேசிக்கொள்றேன். பெருநாள் முடிஞ்சு அடுத்த நாள் குடும்பமா இங்க வாருகின்றார்கள், பலவத்துறை வருகிறார்கள். ரெண்டாவது பெருநாளைக்கு வந்து இங்க குடும்பமா முடிவு செய்யறாங்க. எந்த காரணம் கொண்டு என் மனைவி வெளியிறங்க கூடாது வீட்டை விட்டு இவங்களோட பேசும் வரைக்கும். நான் சொன்னேன், இவங்களோட பேசுறதுக்கு எனக்கு எந்த இதுவும் இல்லை, சில்மியோட பேசுறதுக்கு எந்த தேவையும் இல்லை, ரசீனோட பேசுறதுக்கு எந்த தேவையும் இல்லை. பேசணும்னு நீங்க விரும்புறீங்க ஒரு ஆம்பளையோட, அவங்களோட நானோட நான் பேசுறேன், நவாஸோட. சரி, பொம்பளை எடுக்கிறதுக்கு நாங்க தேவை, பொம்பளை விட்டத்துக்கு போறோம். ஸலப் கொள்கையில இருந்தா நான் உன்னோட வந்து பேசுவேன். யஹ்யா சில்மியோ ரசீனோ ஸலப் கொள்கையில இருந்தால் உலமாக்கள் இவர்களை சலஃபிகள் எங்களுக்கு அடையாளம் காட்டினா வந்து பேசுவேன். உலமாக்கள் உங்களை விட்டு ஒதுங்க சொல்லிக்கிறா, நீ காரணம் நீ தான் காரணம், நாங்க இதான் வரதுக்கு திரும்பி எப்படி வந்து உன்னையோட வந்து நாங்க பேசுறது, உனக்கும் எங்களுக்கும் பேச்சு இல்லை, நீ உலமாக்களோட பேச்சு பேசு. இதுதான் நான் சொன்னது. பேசணும்னா பேசுவேன், நவாஸோட பேசுவேன், வழி என்ற அடிப்படை. என்னத்துக்கு என்ன மனைவி விஷயத்துல நான் பேசி நான் அவட சண்டை பிடிச்சிட்டு போகலையே, கோவிச்சு கொண்டு போகல, என்னத்துக்கு நான் இதாக்க இருக்குது? நீங்க வந்து ஏன் தடமாறீங்க இடையில? அதிலும் குறிப்பாக யஹ்யா ஸில்மி சொல்றார், எங்கட கடமையாகுது குடும்பத்தை பிரிக்கிறது. அதுவும் எனக்கு ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
இவங்களோட குடும்பத்தை பிரிக்கிறது எனக்கு கடமை ஆயிக்குது. ஒரு இடையில சொல்ல எனக்கு தெரியாது, போகும் வரைக்கும் எனக்கு தெரியாது, ரசிகன் கூட்டி கொண்டு போனா போனதுக்கு புறத்து அந்த இடத்துல இப்படி எல்லாம் தெரியும். அதுல கடைசியில சொல்றார், இவங்களுடைய விடயத்துல நான் பொறுப்பு அணிக்கிறது என்ன கடமை, ஏன்னா நான் இவங்களை முடிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்றார். நான் பொறுப்பும் இல்லை என்றார், பொறுப்பாகவும் இருக்கின்றார். இப்படி பல வகையில் திட்டமிட்டு எங்கட குடும்ப வாழ்க்கையோடு விளையாடினவன் தான் இந்த யஹ்யா ஸில்மி. இன்றைக்கு அவன் சொல்றான், அவன் காரணம் இல்லையா இதுக்கு, நான் சொன்னது ஒன்று தான், உன்னையோட பேச வாரத்துக்கு எனக்கு எந்த தேவையில்லை இல்ல, நீ காலிக்கோட்டுக்கு போட்ட மாதிரி அவன் காலிக்கோட்டுக்கு போனோம், போட்டா போகத்தானே இருக்குது. இவன் எதிர்பார்த்தா என்னத்த, அல்லாஹ் எங்களை பாதுகாத்தா லட்சக்கணக்கு எங்களுக்கு ஃபைன் அடிக்கணும், நாங்க சீரழியணும் எதிர்பார்த்தா. அது அவனோட வாயாலே சொல்றான், பாடம் போட்டோன்னு தான் நாங்க அனுப்பினோம்னு சொல்லி. இவன் ஆசை என்னது, அவர் எல்லாத்துக்கும் பாடம் போட்டுருமா, எங்களுக்கும் பாடம் போட்டோம். எப்படி பாடம்? லட்சக்கணக்கு எங்களுக்கு ஃபைன் அடிக்கணும், நாங்க தடமாறணும்னு சொல்லி. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்தோடு கிருபையோடு சகோதரர்களே, அந்த காலியார் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ரஹ்மத்தாக்கி வைக்கணும், பரக்கத்தாக்கி நேரான பாதையில் அவரை உறுதியாக்கி வைக்கணும், நேரான பாதை அல்லாஹ் தஆலா அவர் கொடுக்க வேணும் பிரார்த்திக்கணும். எங்களோட சரியான சிறப்பான முறை நடந்த, ஏன் அவர் எங்களுடைய ஆடையை அவதானித்தார், எங்களுடைய நடவடிக்கையை அவதானித்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர் நல்ல முறையில் நடக்கிறத தாங்க இல்லாம ரதீன் என்ன தெரியுமா சொல்றார், இவங்களோட ஆடையை வச்சு நீங்க கணக்கெடுக்க வேணாம். அவனாவே சொல்ற அந்த சபையில என்ன தெரியுமா, இவங்க இவர் அவர் எங்களோட இப்ப நல்ல முறை நடக்கிறாரே, மரியாதையா நடக்கிறார், இப்ப இவனுக்கு தாங்கிக் கொள்ளலாம். என்ன சொல்றான், இவங்களோட ஆடையை வச்சு கணக்கெடுக்க வேணாம். அப்ப எங்களோட சகோதரர் ருஸ்தி சொல்றார், ஓ எங்களுக்கு தெரியும் ஆடையை வச்சு எத்தனை பேர் எப்படி எல்லாம் ஏமாத்தினான்னு தெரியும், பொதுமக்கள்கிட்ட தள்ளி எடுக்கணுமா, பொம்பளையில நாசமாக்கணுமா, ஏமாத்தணுமா, எல்லாம் செஞ்சவன் யாருன்னு எங்களுக்கு தெரியும் என்று சகோதரர் ருஸ்தி சொல்றார். சகோதரர்களே, இதுதான் உண்மையான நடவடிக்கையை தவிர இவன் எங்கட குடும்பங்களை விளையாடி எங்கட குடும்ப வாழ்க்கையை நாசமாக்குற திட்டமிட்டானே தவிர பொய்க்கு போலி வேஷம் போடுறான் எனது எனக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மதம் இல்லைன்னு சொல்லி. என்றாலும் அனைத்துக்கும் அடிப்படையான காரணம் இவன் தான். அல்லாஹ்வுடைய வர்க்கத்தோடு அவனுடைய பேசிட ரெக்கார்ட், அவன் அனுப்பின எஸ்எம்எஸ் அனைத்தும் இருக்குது. இங்க வந்து நேரத்தோட எனக்கு மெசேஜ் போட்டுட்டாரு, என் குடும்பத்துக்கு ரஜினி மெசேஜ் போட்டாரு, என் குடும்பத்துக்கு நான் அழைக்கிறேன், எங்களுடைய சகோதரி இன்னார் அஷ்ரஃப் அலியோட மௌலவி, அஷ்ரஃப் மௌலவியோட மனைவி இத்து அழைக்கிறார், குழு எடுத்துட்டாரு. அங்க வந்து குழுக்கு திரும்பி அப்ளை பண்றாங்க. என்ன வேடிக்கை! ரமலான் முடிஞ்சு எனக்கு மெசேஜ் வருது, குழு வைக்கிறாங்க. திருப்பி வருது என்னது, அங்க வர குழு எடுக்க. காளியார் சொல்றாரு, இவரோட கணவர் தான், காளியாரோட கணவன் தான், நீ அவரை பாரு பேசுன்ற, பிள்ளைகளை அவரோட கையில தூக்கி குடுன்னு சொல்றான். இப்படி அவர்கள் எந்த அளவுக்கு அசிங்கமாக முடியுமோ அத்தனையும் அசிங்கமாயினார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கன்னு சொல்றாரு. நான் இதை ஏன் சொல்லுகின்றேன்னா, அப்பட்டமான பொய்களையும் அவதூறுகளையும் சொல்லிக் கொண்டு திரிகிறார். ஏனென்றால் இவர் இப்படி சொல்றது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம். எத்தனையோ காரியங்கள் எத்தனையோ பேர்ட்ட இவ்வாறான முறை நடந்து கொண்ட காரணத்தினால இவர் அப்பட்டங்களும் பொய்களும் எங்களுக்கு புதியமான விடயங்கள். எந்த அளவுக்கு என்றால் இவர் தொழுகையில பொடுப்போக்கானவராக இருக்கிறார், இவர் அல் ஜமாத்தோட தொழுவதில விட்டும் தூரமானவராக இருக்கிறார் என்று நான் சொன்னேன். பதினைஞ்சு வருடம், ஒன்று ரெண்டு நாள் அல்ல, பதினைஞ்சு வருட வாழ்க்கையோட தன்மை இவர்ட, அதுக்கு மேற்பட்ட வாழ்க்கையோட தன்மை. ஊர் மக்கள் மட்டுமல்ல, இலங்கை வாழ் மக்கள் மட்டுமல்ல, அவனோட வாப்பாவே சொன்ன விஷயம், குற்றம் சாட்டின விடயம் என்னது, இவன் ஒழுங்கா தொழ மாட்டான், ஜமாத்துக்கு போக மாட்டான்னு சொல்லி. நான் இதை போட்டேன் இவருக்கு. இவர் நேர்வழியில உள்ளவரா வழிகேட்டில் உள்ளவரா? இவர்கிட்ட குஃபுரு ஷிர்கு நிஃபாக் ஒண்ணுமே இல்லை. இவர் என்ன செஞ்சாரு, சகோதரர் முனியிட வாட்ஸ்அப்புக்கு போட்டிருந்தார், எனக்கு தைக்கிற ஒரு குஃபுர் எடுத்து காட்டுங்க, எனக்கு தைக்கிற ஒரு ஷிர்க் எடுத்து காட்டுங்க, எனக்கு தைக்கிற ஒரு வழிகேடு எடுத்து காட்டுங்கன்னு சொல்லி பகிரங்கமாக போட்டா வாட்ஸ்அப்ல. நான் சொன்னேன், அல்லாவும் அல்லாட ரசூலும் சஹாபாக்களும் சொல்றதுதான் குஃபுர், ஷிர்க், நிஃபாக், வழிகேடு, பெரும் பாவம் என்னது, தொழுகையில பொடுப்போக்காய்க்கிறது, அல் ஜமாத்தோட நேரத்துக்குரிய நேரத்துல அவன் தொழாம பின்வாங்கிறது. சொல்ல ஒரு மனிதன் என்ன செய்ய வேணும்? தன்ட்ட பிழை இருந்தா பிள்ளை ஏற்றுக்கொள்ள, இல்லாட்டி சும்மா இருக்கணும். என்ன செய்யறார் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள், எவன் காபிராக மாட்டான், இப்படி இப்படி தொழுகை விட்டவன் காபிராக மாட்டான் என்று சொல்லி முதலாவது அந்த ஹதீஸ், அவர் போடுற ஹதீஸ் என்னது, மன் தரக்க ஸலாத்து பக்கத்து கஃபர், எவன் தொழுகை விட்டான் அவன் நிராகரிச்சுட்டான். அதுக்கு பின்னால்தான் இந்த ஹதீஸ உள்ளடங்காதவன் யாருன்னு சொல்லி பத்து காரணங்களை போடுறார் இமாம் இப்னு ஹிப்பான். இப்படி தொழுகை உதாசீனம் செஞ்சு தொழுகையை பொடுப்போக்காக்குறவனுக்கு இமாம் இப்னு ஹிப்பான் ஆதாரம் கொண்டு வந்து போடல. வெக்கமும் கூச்சமும் இல்லாத தன்னுடைய மன இச்சைக்கு தண்ட மானத்தை காக்குறது ஹதீஸ அடையாளம் காட்டுறவன், இப்படி பயங்கரமான வழிகேட்டுல சிக்கி இருக்கிறவன் இப்படி பொய்யும் புரட்டும் சொல்லுவான்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. அதுக்கும் மேலால இவனுடைய கேவலம் எந்த அளவுக்கு உச்சகட்டம் ஆயிட்டுன்னு சொன்னா, நாங்க போஸ்டர் அடிச்சு ஊரெல்லாம் அடையாளம் காரணம் அப்துல்லா புகாரி, அப்துல்லா இப்னு அப்துல் ரஹீம் அல் புகாரி ஹஃபிலஹுல்லா இவனுக்கு கொடுத்த மறுப்பு, இவன் ஒரு ஃபாசித், ஆகவே மோசமானவன், இவன் இருந்து ஒதுங்கிடுங்கன்னு சொல்லு. இது அடிச்சதுக்கு பின்னால இப்ப இவருக்கு இதை மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்துல்லா இப்னு அப்துல் ரஹீம் அல் புகாரி சொன்னதுக்கு இது கமாலியுண்ட பேச்சு அடிச்சுட்டார். சரி, கமாலியுண்ட பேச்சு தானே, அப்ப நீ ஏற்றுக்கொள்றா இமாம் அப்துல்லா இப்னு அப்துல் ரஹீம் அல் புகாரி சொன்னேன் சார். அதுக்கு பின்னால் இதை மறுக்கிறதுக்கு தகுதியும் இல்லாம நாவும் கூசாம யஹ்யா இப்னு அலி ஹஜூரி இந்த ஃபத்வாவை கொண்டு வந்து போடுறான். அப்துல்லா புகாரி கொடுத்த மறுப்ப. இது எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். யஹ்யா இப்னு அலி இப்னு அல் ஹஜூரியோட ஃபத்வா கொண்டு வந்து போடுறான் இவனுக்கு சார்பா. நீ எப்படி எடுப்ப யஹ்யா இப்னு அலி ஹஜூரியோட ஃபத்வாவை? நீயே வலிக்கேடுன்னு சொன்னாய், வலிக்கேட ஃபத்வா உனக்கு தேவையான நேரம் ஃபத்வா ஆயிட்டு. இதுதான் இவன் நிலைப்பாடு, இவ்வளவு கேவலமா. அதுக்கு மேலாலையும் ஒன்றுமே பதில் சொல்ல இல்லாம சகோதரி இஸ்லாம்ட நிலைமையை பத்தி பேசுறார். எதை அவர் தௌபா செஞ்சார் அந்த நிலைமையை. நவுது பில்லா. நான் சொன்ன ஒரே ஒரு பதில் தான். அவரோட குடும்பம் விட்டுச்சாம், அவரோட பிசினஸ் பார்ட்னர் விட்டாங்களா, அவங்க விட்டாங்களா, இவங்க விட்டாங்களா. நான் சொன்னேன், உன்னைய விட்டது யார்?
சிங்கப்பூர்ல நீ அழைப்புக்கு போனாய், சிங்கப்பூர் மக்கள் உன்னை விட்டுட்டாங்க. இந்தியாவுக்கு போனாய், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் உன்னை விட்டுட்டாங்க. கேரளால உள்ள மக்கள் உன்னை விட்டுட்டாங்க, அழைப்பு பணிக்கு எடுத்தவங்க. மால்டீவ்ஸ்ல உள்ள மக்கள் விட்டுட்டாங்க. அதுக்கு மேலால உலமாக்களை உன்னை கை விட்டுட்டாங்க. நீ எந்த உலமாக்களை தஸ்கியா காட்டி காட்டி விளையாடினியே அந்த உலமாக்களை உன்னை விட்டுட்டாங்க. உனக்கு உலமாக்கள்கிட்ட போறதுக்கு ஏழாவது என்ன சொல்றாய்? எனக்கு தெரியுமா எந்த உலமாக்களை சந்திக்கணும்னு சொல்லி, எப்ப சந்திக்கணும்னு சொல்லி. ஏன் நாங்க அவருக்கு சொன்னது இப்படிதான், நீ ரபி ரபின்றாய ரபின்னு போயிட்டு சந்தி ஏழும்டா, ஷேக் முகமது ஹாதி அல் மதுகலிய சந்தி ஏழும்டா, ஷேக் சாலி ஃபௌசான சந்தி ஏழும்டா, ஷேக் அப்துல்லா புகாரிய சந்தி ஏழுண்டா, உபைதுல் ஜாபிரை சந்தி ஏழுண்டா நாங்க சொன்னோம். இப்ப இவருக்கு இவங்களை சந்திக்கலா தானே, சந்திச்சா நோண்டி போனவங்க கூட சந்திக்கல. ரூசியா இருந்தா பாசியா இருந்தா எங்களுக்கு ஒன்றுமே இல்ல. அவர் போய் சந்திச்சுட்டோ சந்தி உங்களோட கடமையை முடிச்சுட்டு வந்தார். இதுதான் நீ கொடுத்த பணி. வெட்கம் கேவலம். ஏ உலமாக்களை சந்திக்க பயம், சந்திச்சா தெரியும் இவனுக்குள்ள நிலப்பாடு என்னன்னு சொல்லு. உலமாக்களால கைவிடப்பட்டவன் தான் யஹ்யா ஸில்மி. மத்தவங்களை கைவிடுறத பத்தி இவன் பேசுறான். நான் சொன்னேன், கொழும்பு மக்கள் மட்டுமல்ல, அவன் ஊர் பலாத்துறை மக்களை அவனை கைவிட்டவன் தான் யஹ்யா ஸில்மி. வேற எங்கெல்லாம் தேடி தேடி இப்படி பங்களூர் தாவினத்துக்கு பின்னால் இன்னமும் அவனை சரி காட்டுவதற்கான தடமாத்திரம். என்ன செய்யறது? ஆட்கள்கிட்ட கேள்வியை போட சொல்றேன். அவருக்கு கேள்வி வந்த மாதிரி கேள்வியை போட சொல்றேன். எனக்கு எங்களுக்கு தெரியாதானே இவன் கூத்து, இவனோட வாழாதவங்க தானே நாங்க. எத்தனை கேள்விகளை எங்களுக்கு சபையில போட சொல்லிக்கிறார். இசாம் இந்த கேள்வியை நீங்க போடுங்களா, அருஸ் இந்த கேள்வியை நீங்க போடுங்களா, நீங்க போடுங்கன்னு சொல்லி எத்தனை கேள்வி சபையில போட சொல்லி அவராவே பதில கொடுக்கிறேன். அதுக்கு பிறகு கேள்வி வந்துச்சான் பதில் அளித்தார். அவுசுபில்லா. ஏன் இது தேவை? எங்களுக்கு மறுப்பு சொல்லணுமோ சொல்லு. அதுவும் என்னது, ஒரு வழி கேட்ட அடையாளம் காட்டினது கிடையாது. எங்கட வழிக்கு என்ன வழிகேட்ட அடையாளம் காட்டு? ஹவாரிஜினா நீ உனக்கு ஹவாரிஜினால யாருன்னு தெரியா. அவன் ஹவாரிஜின் உசூல வைக்கிறான், அதே உசூல் அவனுக்கு பேசி போடுவது. அவுது பில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நாங்க அல் ஜமாத்தை விட்டும் பிரிஞ்சோமா, நீ அல் ஜமாத்தை விட்டும் பிரிஞ்சாயா? நாங்க இன்னும் உலமாக்களோட தான் இருக்கிறோம், நீ உலமாக்களோட இருக்கிறா நிரூபிச்சு காட்டு. நீ அல் ஜமா அல் ஜமான்னு சொல்றாயே, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய உலமாக்களோட இல்லாத எது அல் ஜமாத் ஆகும்? ஓண்ட அடிப்படையில அல் ஜமாத்தோட்டு பிரிஞ்சா தக்ஃபீர் ஹவாரிஜ் என்றாய். அப்ப நீ தான் ஹவாரிஜ் முதலாவது. முஸ்லீம்களை பார்த்து முனாஃபிக் என்றாய், நீ தான் ஹவாரிஜ், தக்ஃபீருடைய போக்கு. நவுது பில்லா. அவனுடைய வண்டவாளத்தை எடுத்து காட்டினா எங்களுக்கு குத்துறது ஹவாரிஜ். ஹவாரிஜ் அவன் டக்குன்னு சொல்லிடுவான் ஆட்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா எங்களுக்கு என்ன செஞ்சான், கிதாபு ஷரியால எடுத்து காட்டினானா முனாஃபிக்கீன்கள் யாருன்னு சொல்லி.
எனக்கும் என்ன செய்யலும் தாராளமா ஒவ்வொரு பாடத்துல இடையில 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 போட்டு ஏ ஸில்மி இப்படி வலிக்கேடு வலிக்கேடுன்னு காட்டு. எத்தனையோ பாடங்கள் எங்களுக்கு முன்னால வந்துச்சு. எங்களுக்கு இதுல விளையாட்டு தேவையில்ல, கிதாபை வச்சு விளையாடுறது இல்ல. இப்ப கிதாப் சரியா முடிஞ்சு ரியாலுஸ் சாலிஹீன் அல்லாஹ் தஆலா ரியாலுஸ் நான் எடுத்த உடனே இஹ்லாஸ் ஆனவங்க யாரு, இஹ்லாஸ் இல்லாதவங்க யாருன்னு எழுதுறான். அப்ப அவரே அவர் என்ன சொல்றார், சீல் குத்துறா அவர் இஹ்லாஸ் ஆனவரா. ஃபலா துஸக்கி அன்ஃபுஸக்கும், உங்களையே நீங்க தஸ்கியா கொடுக்கவானு. அல்லாஹ் தெரிஞ்சவன் ஆயிக்கிறான் யாரு பரிசுத்தமானவன், அவரே அவர் பரிசுத்த இஹ்லாஸ். நவுது பில்லாஹ். இஹ்லாஸ்ல பாடம் தான் முதலாவது ரியாலுஸ் சாலிஹீன்ல. அதோட அர்த்தம் என்ன, என்னைய நான் வந்து என்ன செய்யணும், தூய்மை ஆயிக்கொள்ளணும் கூட நான் தூய்மையானவன் என்னைய பார்த்து சொல்லக்கூடாது. இஹ்லாஸ் என்று சொல்லி என்னைய பார்த்து நான் சொல்ல இயலாது, நான் மத்தவங்கள்ட்ட பெருமை பாராட்ட இயலாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரே அவரோட கூட்டத்தை இஹ்லாஸானவன் ஆக்கி வச்சுட்டானா, வெளி போனவங்க யாருன்னு காட்டு. நவுது பில்லாஹ். இவருக்கு ஒவ்வொரு பாடத்தாலே வகை வருது. எப்படி அந்த ஷேக்மார்களுக்கு அவுலியாக்களுக்கு வகை வரமா, இவருக்கு வகை வருது. நவுது பில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க. சகோதரர்களே, இதை நான் ஏன் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இவருடைய அபாண்டங்கள் பொய் அதிகரித்திருக்குது, மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் பேசுறேன் தவிர இல்லாட்டி இவரை வச்சு பேச வேண்டிய அவசியமும் தேவைப்பாடும் எனக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய பரக்கத்தோடு இவர் யார் என்பதை உலமாக்கள் பதில் கொடுத்தார். நாங்க பேசிட்டா இவர் யார் என்று சொல்லி சமூகம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. உலமாக்களை பதில் கொடுத்திருக்கிறார். இவரை கூப்பிட்டே ஷேக் ரபி இவரை கொடுத்த எச்சரிக்கை இருக்குது. அதை சொல்லி சொல்லி நான் ஷேக் ரபிக்கு சொன்னேன், ஷேக் ரபி உபதேசத்தை இவர் எடுக்கிற இல்லை, இவர் ஷேக் ரபியை கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் பயந்துக்கோங்க, அல்லாட பூமி எப்படி வரும் ஆலிமுல் அல்லாமா. நவுது பில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க. இதைத்தான் சகோதரர்களே இந்த சபையில நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட விடயங்கள் சில சில சந்தர்ப்பங்களில் சில சில விடயங்கள் வாய் வார்த்தையா வாழ்கின்ற காரணத்தினால் விடுபட்டிருக்கலாம். சத்தியம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு அவன் புறத்தில் எனக்கு தந்ததாகும். ஏதாவது தவறுகள் வந்தால் சைத்தான புறத்தில் என் புறத்தில் வந்ததாகும். வல்லாஹு அலம். என் ஞாபகத்தில் உள்ளது. நான் இப்பொழுது பார்த்த சிலது வச்சுத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். வல்லாஹு அலம்.